Hi friends, இந்த ஷார்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து மெல்பர்ன் deepavali celebration 2025. இந்த இயரும் வந்து மெல்பர்னில் வந்து diwali celebration ரொம்ப கிராண்டாக நடந்ததுங்க லாஸ்ட் இயர் போல். லாஸ்ட் இயர் நம்ம என்ன பார்த்தோன்னா வந்து ஒன்லி ஃபெட் ஸ்கொயரில் நடக்கிற தீபாவளி செலிப்ரேஷன்ஸ் மட்டும் தான் பார்த்தோம். அதில் இருக்கிற ஆடல் பாடல் அப்புறம் வந்து கிராக்கர்ஸ் அதெல்லாம் தான் நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த இயர் வந்து ரெண்டு இடம் போனோம். ஃபஸ்ட்டு வந்து மார்வல் ஸ்டேடியம், அங்கே எப்படி diwali celebration இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் ஃபஸ்ட்டு பார்த்தோம். அங்கே வந்து நல்லா தாங்க இருந்தது. இன்னும் வந்து அந்த ஸ்டேடியத்தில் வந்து ஸ்டேஜ் போட்டிருக்காங்க வெளியே. அந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது. அது இல்லாமல் வந்து ஈவெண்ட்டு ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. அங்கே எதுவும் கிராக்கர்ஸ்லாம் எதுவுமே பண்ணலை. உள்ளே வந்து இந்த ஈவெண்ட்லாம் சின்ன சின்ன ஈவெண்ட்டாக நடந்துட்டு இருந்தது. அப்போ நாங்கள் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபெட் ஸ்கொயருக்கு வந்துட்டோம். நான் மட்டும் இல்லைங்க, என்ன கூட வந்து என்னுடைய ரெண்டு ஃப்ரெண்டோட ஃபேமிலியும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் அங்கேருந்து ட்ராம் ஏறி ஃபெட் ஸ்கொயர் போயிட்டோம். ஃபெட் ஸ்கொயரில் தாங்க ரொம்ப கிராண்டாக இருந்தது லாஸ்ட் இயர் போல். அங்கே ரொம்ப கிராக்கர்ஸு க்ரௌடும் ரொம்ப அதிகங்க. ஏன்னா வந்து அதுக்குன்னே அங்கே ஸ்டேஜ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ரொம்ப ஆடல் பாடல் அப்புறம் வந்து டான்ஸு எல்லாமே செம்மையாக இருந்ததுங்க. இதில் வந்து என் பையன் வந்து ஒரு புலி மாதிரி ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு அந்த புலி எப்படி பண்ணுமோ அதை போல் பண்ணிக்கிட்டு எல்லாரையும் ஒரு ஆக்டிங் மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து டில் 9 o'clock வரைக்கும் இருந்தோங்க. அதுக்கப்புறம் கிராக்கர்ஸ்லாம் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். என்னென்னா வந்து இந்த இயர் வந்து சின்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா வந்து மழை பெஞ்சதுங்க. அதனால் வந்து ரொம்ப வீடியோ வந்து என்னால் கேப்சர் பண்ண முடியல. சில இடையில வந்து ஈவெண்ட் லைட்டாக டிஸ்டர்ப் ஆகிருந்தது. அது இல்லாமல் வந்து ஃபுட் ட்ராக்ஸு ஃபுட் ஸ்டால்லாம் வந்து இருந்துங்க. நாங்கள் ஃபுட்டெல்லாம் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ஃபேமிலியும் என்னுடைய ஃபேமிலியும் சேர்த்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு அன்றைக்கி ஃபுல் டேவும் வந்து ரொம்ப அமேசிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பெரிய வீடியோ வந்து இந்த வீடியோட லிங்க்கில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அப்புறம் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக தவறாமல் பெரிய வீடியோவை பாருங்கள். அப்புறம் என்னுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்க்கட்டும். மெல்பர்னில் என்ன மாதிரிலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் வந்து இந்த வீடியோவை யாருன்னா பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஈவெண்ட்டுக்கு வந்துருந்தீங்கன்னா இது போல் ரொம்ப வீடியோக்கள் வந்து என் சேனல் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டா பேஜையும் எனக்கு ஃபாலோ பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.